எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கு இந்த சிறுதானியத்தை வச்சு தான் ஒரு புட்டு செய்து காட்ட போகிறேன். இதை வந்து மில்லட்டுன்னு சொல்லுவினம். இது வந்து கம்பு. இந்த கம்பை வச்சு தான் வந்து இன்றைக்கு ஒரு ஹெல்த்தியான புட்டு செய்து காட்ட போகிறேன். இதோட வந்து நான் குரக்கன் மாவிலையும் ஒரு புட்டு செய்து காட்ட போகிறேன். இதை வந்து கேழ்வரகண்டும் இந்தியாவில் சொல்லுவினம். ஆனால் ஸ்ரீலங்காவில் வந்து இதை குரக்கன் தான் சொல்லுவினம். இப்போ வாங்கோ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். சட்டி வந்து ஹீட்டேறினா பிறகு நான் வந்து இந்த கம்பை வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். இந்த கம்பை வந்து நான் வந்து ஏற்கனவே கழுவி காய வச்சு எடுத்திருக்கிறேன். இனி இதை வந்து நாங்கள் அஞ்சு நிமிஷம் வறுத்தெடுப்போம். இது வந்து வறுபட்டு கொண்டு இருக்கேக்க வந்து நல்ல ஒரு வாசம் வரும். அப்போ நாங்கள் இதை வந்து இறக்கலாம். இது வந்து இப்போ வறுக்கேக்க வந்து வெடிக்கிற சத்தம் வந்து வரும். அப்போ வந்து இதை நாங்கள் இறக்கி கொள்ளலாம். இல்லையண்டா நாங்கள் அப்படியோ விட்டுட்டோம்டா இது வந்து பொரிஞ்சு வந்துடும். இப்போ இது வறுபட்டுட்டுது. இனி இதை வந்து நாங்கள் இறக்குவோம். இனி இதை வந்து ஆற வச்சுட்டு இதை வந்து நாங்கள் ஒரு மிக்சி கப்பில் போட்டு நல்ல மாவாக அரைச்செடுப்போம். இப்போ இந்த மாதிரி வந்து நான் அரைச்செடுத்துட்டேன். இது நல்ல மாவாக வந்து அரைவிடாது, ஒரு கொரகொரப்பு தன்மையோடு தான் இருக்கும். இனி இதை வந்து ஒரு பவுலில் போடுறேன். போட்டுட்டு புட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து நான் பச்சை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்செடுக்க போகிறேன். ஒரே தரமாக தண்ணியை ஊற்றிடாதேங்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி குழச்செடுப்பேன். இப்படி பிடிச்சா பிடிபடணும். இனி இதை வந்து நாங்கள் குழல் பானையில் போட்டு அவிய வைப்போம். இப்போ குழல் பானையில் வந்து தண்ணி கொதிச்செடுத்து குழலில் வந்து கொஞ்சம் தேங்காய் பூவை போடுவோம். போட்டுட்டு மாவில் கொஞ்சத்தை போடுவோம். அடுத்ததாக தேங்காய் பூவை போட்டு கடைசியாக மாவையும் போட்டு கடைசியாக தேங்காய் பூவை போட்டு மூடி ஒரு அஞ்சு தொடக்கம் பத்து நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ ஆவி வந்துடுத்து. இனி இதை வந்து நாங்கள் இறக்கி எடுப்போம்.
அடுத்ததாக வந்து நான் குரக்கன் புட்டு செய்து காட்ட போகிறேன். இது வந்து கடையில் வந்து குரக்கன் வாங்கி கழுவி காய வச்சு அரைச்சி மாவாக்கி வச்சிருக்கிறேன். இப்போ இதில் இருந்து ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு கப் வந்து இருநூற்றம்பது கிராம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். இதை கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா கொதி தண்ணி வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழச்செடுப்பேன். இப்போ குழச்செடுத்துட்டேன். இனி இப்படி ஒரு கப்பால் வந்து நாங்கள் இதை கொத்தி எடுப்பேன் சின்ன சின்னனா. இப்போ இந்த மாதிரி நான் சின்ன சின்னனா கொத்தி எடுத்துட்டேன். இனி குழலில் தேங்காய் பூ போடுவோம். போட்டுட்டு மாவுலேருந்து கொஞ்சம் போடுவோம். கடைசியாக தேங்காய் பூ போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அவிய வைப்போம். இப்போ இது அவிஞ்செடுத்து ஆவி வந்துடுது. இனி இதை இறக்குவோம். இனி வந்து நான் மிச்ச புட்டையும் அவிச்சு எடுத்துட்டு காட்டுறேன்.
இப்போ கம்பு புட்டும் குரக்கன் புட்டும் அவிச்செடுத்துட்டேன். இது வந்து சின்னாக்களில் இருந்து பெரியாக்கள் வரை சாப்பிடக்கூடிய ஒரு புட்டு. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. குரக்கனில் வந்து நிறைய இரும்பு சத்தும் கால்சிய சத்தும் இருக்குது. பாலை விட நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. அதே மாதிரி கம்புலையும் நிறைய நார் சத்துக்கள், புரோட்டீன்கள் இருக்குது. அதை விட இன்னும் நிறைய சத்துக்களும் இருக்குது. இந்த கம்பு வந்து சுகர் வருத்தம் உள்ளவர்கள் வந்து சாப் சுகர் வந்து வந்து குறையும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு இது. வந்து எங்கண்ட இரவு சாப்பாடு. நீங்களும் உங்கண்ட பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செய்து சாப்பிட கொடுங்கோ. குரக்கன் கம்பு ரெண்டையும் வீட்டில் கழுவி காய வச்சு திரித்து மாவா எடுங்கோ. கடைகளில் மாவா வாங்காதேங்கோ. ஏனெண்டா கடையில் வந்து கலப்படமான மாத்தான் இருக்கும். இந்த புட்டை வந்து நீங்கள் சர்க்கரையோடையும் சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கு மீன் குழம்பும் அதோட வந்து ஆம்லெட்டும் சேர்த்து சாப்பிட போகிறோம். என்னுடைய வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.